தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH. இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஷ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் 90 விழுக்காடு SPOKEN ENGLISH இருக்கிறது. இப்பரை பார்த்து இங்கிலீஸ்ல பே சலாம். இந்த முறையில் பள்ளி மாணவர்கள் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் இங்கிலீஸ்ல பே சலாம். இங்கிலீஷ் பயிற்சி இலவசம். அதன் PDF இலவசம். 9443178551 வாட்ஸ் அப் மெசேஜ் செய்யுங்க. தினப்படி செயல் ஒருமையில் சாதாரண வாக்கியத்தில் இந்த வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உதாரணங்கள்: அவன் வருகிறான். He comes V1 கூட்டல் S. அவர் போகிறார். He goes V1 கூட்டல் S. அவள் பேசுகிறாள். She speaks V1 கூட்டல் S. அது பார்க்கிறது. It sees V1 கூட்டல் S. பெண் சமைக்கிறாள். The girl cooks V1 கூட்டல் S. இந்த கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. அவன் முயற்சி செய்கிறான். அவர் உதவி செய்கிறார். அவள் பதில் சொல்கிறாள். அவளிடம் சில்லறை இருக்கிறது. ஆசிரியர் கற்பிக்கிறார். மாணவன் கற்றுக்கொள்கிறான். டாக்டர் அறிவுரை கூறுகிறார். மோகன் நன்றாக படிக்கிறான். ராணி கேள்வி கேட்கிறாள். யார் வருகிறார்? இந்த கேள்விகளின் பதில்களை நீங்களே எங்க வாய்ப்பாடில் 15வது வரி he காம்ஸ்ல சொல்லலாம். இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவி லிருந்து பாருங்க. இது தினப்படி செயல் positive sentence. He, she, it etc ஒருமையில் இன்று முதல் நீங்க பேசலாம். உங்களுக்கு இந்த பாடம் புரிந்து இருக்கும் என நம்புகிறோம். மறுபடியும் கேளுங்க. தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH. இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஷ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் 90 விழுக்காடு SPOKEN ENGLISH இருக்கிறது.